உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அரஹோயா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அர சாமியோ சாமி அப்படி இருந்துட்டா காமி, கூலியோ கூலி எங்களை நம்பிட்டா பூமி, பிறர் வாழ்வதே எங்க வேர்வையில் தான். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா. ஐயா. தலைமேல சாப்பாடு கொண்டாரும் கப்பக்கிழங்கு
அம்மம்மா அங்கம்மா,
சில போல ஷோக்காக உன்னத்தான் பெத்து போட்டுட்டா
உங்கம்மா அங்கம்மா.
அட பல வீட்டு பலகாரம் ஒன்னான கூட்டாஞ்சோறுதான்
என்னையா பொன்னையா.
பல சாதி இது போல ஒன்னானா சண்டை வருமா?
சொல்லையா சொல்லையா.
நித்தமும் பாடுபட்டு உழைக்கும் யாவரும் ஓரினந்தா, சத்திய வார்த்தை இத நமக்கு சொல்லுது மேதினந்தா. நாம் எல்லாம் வேலை நிறுத்தோம் செஞ்ச தாங்காது நாடு முழுதும். நாம் என்று என்ன நடக்கும், நம்ம கைதாண்டா ஓங்கி இருக்கும். அட அடிச்சாலும் புடிச்சாலும் அண்ணன் தம்பி நீயும் நானுண்டா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. பணக்காரன் குடியேற பாட்டாளி வீடு கட்டுறான்.
ஆனாலும் அவனுக்கோர் வீடில்லை, யாரு கேட்கிறா? பல பேரு தான் உடுத்த நெசவாளி நூல நெய்யறா. அட ஆனாலும் அவன் உடுத்த வேட்டி இல்ல, யாரு கேட்கிறா? சம்பளம் வாங்கியது முழுசா வீட்டுல சேர்த்துடுங்க, மத்திய யார் பறிப்பா பறிச்சா முட்டிய பேத்துடுங்க. அஞ்சாம தொழில செஞ்சா நம்ம யாராச்சும் அசப்பானா.
அடுத்த வருடம் வந்து 10th +2 முடிச்ச அதிக மார்க் வாங்குற இந்த அமைப்பில் இருக்க உறுப்பினர்களில் வந்து அதிக மதிப்பெண் வாங்குற 10th +2 மதிப்பு வாங்குறதுக்கு அவார்டு கொடுக்க சொல்லியிருக்கேன். அதனால எல்லா பிள்ளைகளும் நல்லா படிங்க. யாருமே வந்து first second third 10th +2 அது வந்து அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் வந்து கொடுக்க போறாங்க. அது மாதிரி வந்து உறுப்பினர்களுக்கு வந்து எல்லா உறுப்பினர்களுக்குமே ஏதாவது ஒரு அவார்டு கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால வருகின்ற காலங்களில் வந்து இந்த அமைப்பு இன்னும் டெவலப் ஆகும். எல்லாரும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து இங்க செயல்படணும். ஏதோ சங்கத்துக்கு வந்தா போனோம்னு இருக்கக்கூடாது. சங்கத்தோட அடிக்கடி தொடர்பு கொண்டு அடுத்த வருஷம் இந்த வருஷம் பரிசு கிடைக்கும் நினைக்காதீங்க, எல்லாருக்குமே பரிசு கொடுப்போம். அதனால வந்து நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கறத பொறுத்து இந்த சங்கத்தை செயல்படுத்துங்க.
அனைவருக்கும் ஒரு அறிவிப்பு. இன்னைக்கு வந்து பல்வேறு கிராமங்களிலிருந்து வந்திருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. சித்தனேந்தல் பால்சாமி ராஜம்மாள் நினைவு அறக்கட்டளை பிரைஸ் ட்ரஸ்ட் அந்த அறக்கட்டளை வந்து சென்ற வருடம் வந்து ஒரு 200 மாணவ மாணவியருக்கு வந்து கல்வி உதவித்தொகை கொடுத்துருக்கோம். வரக்கூடிய ஜூன் மாதமும் வந்து நம்ம பகுதியில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கறதுக்கு விருப்பப்படுறோம். 9th, 10th, +1, +2 படித்த மாணவ மாணவியர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கான ஸ்கூல் ஃபீஸை வந்து சித்தனேந்தலை சேர்ந்த பிரைஸ் அறக்கட்டளை வந்து இதை பண்ணும்போது இதில் ஏதாச்சும் உங்களுக்கு தொடர்பு பண்ண அப்படின்னா முருகேசன் சார்ட்ட கேட்டுக்குங்க. என்னோட நம்பர் வாங்கிக்கிங்க. இந்த ஒரு 10 நாள் 15 நாள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அப்ளிகேஷன் கொடுத்துருங்க. அப்ளிகேஷன் கொடுத்துருக்க அனைவருமே வந்து பரிசீலனை செய்யப்பட்டு அனைவருக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும்.
தொழிற்சங்கத்தில் தொழில் சார்ந்த மற்ற உதவிகள் மட்டும் அடைவதில்லை, மற்ற நிறுவனங்கள் சார்ந்த உதவிகளும் நாம் பெற தொடங்கி இருக்கின்றோம். 2 வருடங்களாக அல்ட்ராடெக் நிறுவனம் நமது தொழிற்சங்கத்தில் தொடர்பில் இருந்து கொண்டு 2 முறை தெரியாத அளவிற்கு உதவிகள் பண்ணியிருந்தார்கள். இந்த முறை நாங்கள் அவர்கள் மேடைக்கு ஏற்றி அவர்கள் செய்வதை தெரியப்படுத்துவதற்காக மேடையில் கொடுப்பதற்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். அடுத்த வருடம் இன்னும் அதிகப்படியான மாணவர்கள் வாங்குவதற்கு முழு ஒத்துழைப்பை சங்கம் பண்ணும். அதற்கான ஒத்துழைப்பை உறுப்பினராக நீங்கள் கண்டிப்பாக சங்கத்திற்கு கொடுக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது மற்ற சங்கம் மாதிரி ஒரு சுயநலமாக செயல்படவில்லை, உங்களின் நலனுக்காகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்பதை முழுக்க முழுக்க தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறிய ஒத்துழைப்பு, சங்கத்திற்கான முழு ஒத்துழைப்பை மட்டும் கொடுத்தால் போதுமானது என்று வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்னாக இருந்தாக்கா இங்கே வாலாட்ட நினைப்பானா? அட அடிச்சாலும் புடிச்சாலும் அண்ணன் தம்பி நீயும் நானுண்டா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா.